டாலிஸோட பிறந்த நாள், அவனுக்கு பிடிச்ச லேட்டஸ்ட் ஃபோன் வாங்கிட்டோம். நல்லா கிஃப்ட் ராப் பண்ணி அவன் கையில கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவான். இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிடலாம் அவனுக்கு. அட, இன்னைக்கு அந்த பையனுக்கும் பிறந்த நாள், என்ன வாங்கி கொடுக்கறது? அட, இவ்வளோ அழகான பொம்மை இங்க இருக்குது. ஆ சரி, இதை எடுத்துன்னு போய் அந்த பையன்கிட்ட கொடுத்துரும். பொம்பளை பொம்மையா இருக்குதே. சரி, என்ன இப்ப கொடுத்துருவோம்.
ஹாப்பி பர்த்டே தம்பி.
தேங்க்யூண்ணே. ஆமா, இன்னைக்கு உனக்கும் தானே பர்த்டே, நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்க?
என்கிட்ட போட்டுக்கிறதுக்கு வேற ட்ரெஸ் இல்ல தம்பி, அதனால தான் நான் இதே போட்டுட்டு இருக்கேன். அதை விடு, என் பர்த்டே கொண்டாடினா என்ன, கொண்டாடலன்னா என்ன, பரவாயில்லப்பா.
நீ ஒரு நிமிஷம் இருண்ணே. இந்தாண்ணே, போய் இந்த Dress போட்டுக்கிட்டு வா.
அட தம்பி, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸா? உனக்கு அண்ணா மேல எவ்வளவு பாசம். இரு, ஒரே நிமிஷத்துல இந்த Dress போட்டுட்டு வரேன்.
தாலிஸ்,
ஆண்டா வரமா.
இந்தா உன்னோட பர்த்டே கிஃப்ட்.
ஹை, ஐபோனா? தேங்க்யூமா.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்குமா.
எனக்கு தெரியும் இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு.
Thank you so மச்மா.
சரி சரி, வா நம்ம போய் கேக் கட் பண்ணலாம்.
அம்மா அம்மா இருங்கம்மா, ஒரு நிமிஷம், அண்ணா வந்துட்டோம்.
ஏய், இது டாலிஸோட ட்ரெஸ் ஆச்சே, நீ போட்டுக்கிட்டு இருக்க? ஏய், நீ டாலிஸோட ட்ரெஸ் எடுத்து போட்டு வந்துட்டியா? உனக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா?
அம்மாமா இருங்கம்மா, நான் தான் அம்மா அண்ணனுக்கு கொடுத்தேன்.
ஓ அப்படியா, சரி வா, கேக் வெட்டலாமா?
ம்.
Happy birthday to you.
Happy birthday to you.
You.
வாண்ணே, நீ புடி. இந்தாங்கம்மா. ஹலோ. ஓ அப்படியா, அதோ உடனே வரேன். அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க பார்ட்டி வைக்கிறாங்கம்மா, நான் போய் இந்த கேக் கட் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
ம்.
இங்க பாரு, பிறந்த நாளெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அங்க ஒரு கிஃப்ட் இருக்கு பாரு, பொம்மை, அதை எடுத்துக்க. ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு இருக்கிற வேலையை பாரு. அப்படியே கனவுல மிதக்காத, போ.
பொம்மை, உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீயும் நானும் ஒண்ணுதான். நீயும் அடாப்டட், நானும் அடாப்டட். இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். வீட்டுல இருக்க எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன். அம்மா என் கையால கேக்கு கூட சாப்பிடல. நான் எல்லார் மேலயும் பாசமா இருக்கேன், ஆனா யாருக்கும் என் மேல பாசம் இல்ல. அடாப்டட் சைல்ட்னா நம்ம என்ன பண்ண முடியும் பொம்மை? நீயே சொல்லு. நான் என்ன தப்பு பண்ண பொம்மை? இனிமே உனக்குனா எனக்கு நீ, சரியா? அட, பொம்மை எங்க போச்சு? இங்க தானே வச்சேன். ஏய், யார் நீ?
நான் ஒரு ஏஞ்சல்.
ஏய், நீ எப்படி இங்க வந்த?
நீ இந்த பொம்மையை டச் பண்ண நான் வந்துட்டேன்.
இப்போ எதுக்கு இங்க வந்த?
உன் கூட ஃப்ரெண்ட் ஆகலான்னு வந்தேன்.
ஹேய், என்னாச்சு?
ஏய், கதவு சாத்துறா, உள்ள வா. அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஹேய், யார் இந்த பொண்ணு?
தெரியல.
நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணாதான் இருக்கும். ஏமா, நீ கோபால் அங்கிள் பொண்ணு தானே?
இல்ல.
அப்ப நீ சுகுணா ஆண்டி பொண்ணு தானே?
அதுவும் இல்ல.
இப்ப கண்டுபிடிச்சிட்டேன். நீ எதிர் வீட்டு பாலாக்கா பொண்ணு தானே?
அதெல்லாம் எதுவும் இல்ல. நான் தான் சொன்னேன்ல, இந்த பொம்மையில இருந்து தான் நான் வந்திருக்கேன் உங்க கூட ஃப்ரெண்ட் ஆக. என் பேரு ஏஞ்சல். 2 நாள் இருந்துட்டு நானே போயிடுவேன்.
2 நாளா? யார் என்னன்னே தெரியாது உங்ககிட்ட. நாங்க எப்படி ஃப்ரெண்ட் ஆகுறது?
இந்த பொம்மையை யார் தொட்டாலும் அவங்க கூட 2 நாள் இருப்பேன். நேத்து நீ இந்த பொம்மையை தொட்ட, அதனால உன் கூட 2 நாள் இருந்துட்டு நானே போயிடுவேன்.
தம்பி, இந்த 2 நாள் நம்ம எப்படிப்பா சமாளிக்கிறது? அம்மாக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமே.
கவலைப்படாத, 2 நாள் தானே, அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம்.
சரி, உனக்கு எங்க கூட ஃப்ரெண்ட் ஆகணும்ல, வா இப்ப நம்ம ஃப்ரெண்ட் ஆயிக்கலாம்.
இந்த பசங்க ரெண்டும் எங்க போச்சுங்க? காலையில இருந்து கூப்பிடுறேன், என்னன்னு கூட கேட்கலையே. தாகமா இருக்குது, ஒரு தண்ணி கொடுக்க கூட இங்க ஆள் இல்ல.
ஏய் சாம் சொல்லுடா. ஏய் நீ சொல்றா. ஏய் நீ சொல்லுடா. டேய் நீ தானே சொல்ற, நான் சொல்றேன். எப்பா முடியாது, நீயே சொல்லு. டேய் நீ சொல்றா. டேய் சொல்றா.
ஏய், யார் இந்த பொண்ணு?
அம்மா, இது என் ஃப்ரெண்டோட அக்காம்மா, 2 நாள் தங்கிட்டு போயிடுவாங்க.
என்னது 2 நாளா? 2 நாளா எதுக்கு நம்ம கூட தங்கணும்? அவங்க வீட்டுல தேட மாட்டாங்களா?
இல்லம்மா, 2 நாள் கழிச்சு அவங்களே போயிடுவாங்கம்மா.
இங்க பார், நீ சொல்றேன்னு 2 நாள் தங்கிட்டு போட்டோம், அதுக்கு மேல ஒரு நாள் கூட இங்க தங்க கூடாது, சரியா? சரி போங்க.
ம் சரிம்மா. ஏய் வாங்க வாங்க.
பா, இந்த கால் வலி வந்தா தாங்க முடியல, காலெல்லாம் ஒரே குடைச்சலா இருக்குதே.
ஏய் இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், போன் வருது. ஹலோ. ஓ அப்படியா, சரி சரி, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உடனே அங்க வரேன். சாம், என் ஃப்ரெண்டு என்ன கொஞ்சம் அர்ஜென்ட்டா கூப்பிடுறான், அதனால நான் வர வரைக்கும் கொஞ்சம் பாத்துக்கோ, நான் வந்து விளையாடலாம்.
அதனால ஒண்ணும் இல்ல டாலிஷ், நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
தாலிஷ், தாலிஷ்.
ஆ சொல்லுங்கம்மா.
அப்பா, அம்மாக்கு ரொம்ப கால் வலிக்குதுப்பா, கொஞ்சம் வந்தா அமுக்கி விடுப்பா.
ஆ இந்த வரேம்மா.
ஆ, கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா.
டேய், அம்மாக்கு கொஞ்சம் முட்டி வலிக்குதுடா, அதையும் நீ கொஞ்சம் பாத்துக்கிறியா?
ஆ நான் பாத்துக்கிறேன்டா, நீ போயிட்டு வா.
ம் சரி.
நான் அவன் கூட விளையாடுறதா இல்ல அம்மாவுக்கு போய் கால் அமுக்கிறதா?
நீ ஃபர்ஸ்ட் போய் உங்க அம்மாக்கு கால் அமுக்கிட்டு வா.
ஆ ஓகே.
ஷாம் நிறைய வேலை செய்யறானே, அவனுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமே. அவனோட ஹோம்ஒர்க் எல்லாம் நம்ம முடிப்போம். ஜி பூம் பா, ஜி பூம் பா.
அம்மா வேற முட்டி வலியில படுத்துட்டு இருக்காங்க. டாலிஷ் வேற வெளியே போயிட்டான். சரி, அம்மாக்கு முட்டியில கொஞ்சம் தைலம் தேய்ச்சி அமுக்கி விடுவோம்.
ஆஹா, கால் அமுக்குறது என்ன சுகமா இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே இந்த காலை அமுக்கி விடுப்பா. ஆ, என் காலில் இருக்கிற வலியெல்லாம் பஞ்சா பறந்து போச்சுப்பா. நல்லா இருக்குதுப்பா, நீ அமுக்குறது. அமுக்கி விட்டுக்கிட்டே இருப்பா.
அட, ஷாம் தான் இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்யறான், அவனுக்கு நம்ம ஏதாவது செஞ்சாகணுமே. ஷாமோட அம்மா கால்ல இருக்கிற வலியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஜி பூம் பா, மந்திரத்தை காமி.
ஆஹா, என் கால் வலியெல்லாம் மாயமா மறந்து போச்சே. என்னப்பா பண்ண நீயா? உனக்கு எத்தனை முறை சொல்லி இருக்கிறேன் என் பக்கத்துல வராதேன்னு. நல்ல பேர் எடுக்கலான்னு பாக்குறியா? உன்ன என்ன பண்ற பாரு.
அம்மா அம்மா அம்மா,
ஷாம் உங்களுக்கு இவ்ளோ ஹெல்ப் பண்ணியும் ஷாம நீங்க அடிக்க போறீங்களா? உங்களை என்ன பண்ண போறோம் பாருங்க. ஜி பூம் பா.
என்ன பண்ற பாரு. ஆ, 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 ஆ.
ஐயோ அம்மா,
ஆமா.
ஐயோ அம்மா, என்னாச்சுமா? ஏய், நீதான் எங்க அம்மா இந்த மாதிரி பண்ணியா?
ஆமா, நீ உதவி செஞ்சது தெரியாத உங்க அம்மா உன்ன அடிக்க வந்தாங்க, அதனாலதான் உங்களை அப்படி பண்ணேன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க அம்மா என்ன அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி அவங்க தான் எனக்கு அம்மா. நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ண? முதல்ல இங்க இருந்து வெளியே போ. ச்சே, என்னால தானே ஏஞ்சல் அந்த மாதிரி அம்மாவை பண்ணிடுச்சு. அம்மா என்ன மன்னிச்சிடுங்கம்மா. அட, அம்மா கால் ரொம்ப வீங்கி இருக்கே. சரி, நம்ம ஒரு கட்டு போடலாம்.
அண்ணா, என்னண்ணா ஆச்சு?
நைட்டு வழுக்கி கீழே விழுந்துட்டாங்கப்பா.
நைட்ல இருந்து நீ அண்ணா அம்மா பக்கத்துல உட்காந்து கால் அமுத்திக்கிட்டு இருக்க?
ஆமாப்பா.
அண்ணா, நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா, நான் கொஞ்ச நேரம் அம்மாவை பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
அட, நீ அப்பா நைட்டெல்லாம் அம்மா பக்கத்துல உட்காந்து பாத்துக்கிட்டேன். அப்பா, இந்த சாமி இருக்கிறானே, அடிபட்டு கீழே விழுந்த அவன் என்னன்னு கூட வந்து கேட்கல பத்தியா? ஆனா நீ நைட்டெல்லாம் உட்காந்து என் பக்கத்துல பாத்துக்கிட்ட, நீதான்ப்பா என் செல்லம்.
ஏஞ்சல், ஏஞ்சல், நீ எங்க போன? Angel, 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 நீ எங்க போன? ஏஞ்சல், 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 எங்க போன?
ஷாம், ஷாம், என்னை மன்னிச்சுக்கப்பா. உன் அன்பை நான் புரிஞ்சிக்காம இருந்துட்டேன்ப்பா.
அம்மா, பெரியவங்க சின்ன பசங்க கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க கூடாதுமா, அவங்கள ஆசீர்வாதம் தான் பண்ணணும்.
உனக்கு ஒரு குறையும் இல்லாம நீ நல்லா இருப்பப்பா, நீ நல்லா இருப்பீங்க.
ஏஞ்சல், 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 என்ன உனக்கு எங்க மேல கோவமா? உங்க அம்மாவை நீ அந்த மாதிரி பண்ணிட்டேன்னு தான் நான் உன்னை திட்டிட்டேன். ஆனா உனக்கு ரொம்ப நன்றி. இப்ப எங்க அம்மா என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க, அதுக்கெல்லாம் நான் உனக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆனா உங்க அம்மா உங்க மேல பாசமா இருக்கிறதுக்கு நான் எதுவுமே செய்யலையே.
நீ எதுவும் பண்ணலையா? அப்ப இது எப்படி நடந்தது?
நைட்ல இருந்து இது வரைக்கும் என்னன்னு கூட வந்து என்ன பாக்கலப்பா.
அம்மா, அப்படின்னா சொல்லாதீங்கம்மா. அண்ணன் தாம்மா நைட்டு ஃபுல்லா கண்ணு முழிச்சு உங்களை பாத்துக்கிட்டு இருந்தான். அவன் அடாப்டட் சைல்டுன்னு நீங்க அவன் மேல பாசத்தையே காமிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா உங்க மேல அவன் முழு பாசத்தை வச்சிருக்காமா. அவன் உங்க பாசத்துக்காக ஏங்குறாமா.
நான் உன் குடும்பத்துக்கு வந்த வேலையும் முடிஞ்சிருச்சு, என் நேரமும் முடிஞ்சிருச்சு. நான் போயிட்டு வரேன். பாய் பாய்.
பாய் பாய்.